சிலுவையும் தேவனுடைய ராஜ்யமும். ஸோ சிலுவையில் இயேசு கிறிஸ்து சிந்தின ரத்தம் நம்முடைய சகல பாவத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறதுன்னு சொல்லி நமக்கு தெரியும். ஓகே, அது என்னுடைய பா அதெல்லாம் ஓகே. என்னுடைய இப்ப இருக்கிற என்னுடைய பாவ இச்சைகளை, எனக்கு அதுக்காக இப்ப பாவம் செய்யணும்னு ஆசையே வராம போயிடுமா? எனக்கு தப்பு செய்யணுன்ற அந்த ஏர்ஜ் இருக்குதே, ஸோ நான் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி கேட்குறவங்களுக்கு தான் இந்த நாளுடைய செய்தி. அதாவது பைபிள் நமக்கு யாக்கோபு ஒன்று பதினைந்துல யாக்கோபு எழுதுகிறார், இச்சையானது கற்பம் தரித்து பாவத்தை பிறப்பிக்கும், பாவம் பூரணமாகும் போது மரணத்தை பிறப்பிக்கும். ஸோ ஒரு தவறு செய்கிறதற்கு முன்பாக அதை செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆசை, ஒரு சிந்தனையிலே உருவாகிற ஒரு சின்ன LUST தான் அது நம்மை, அந்த இச்சை தான் நம்மை அந்த பாவத்திற்கு நேராக நடத்துகிறது. அந்த பாவம் செய்து செய்து அது கடைசியில நம்மை மரணத்திற்கு நேராக நடத்துகிறதுன்னு சொல்லி பைபிள் நமக்கு சொல்லுகிறது. ஆனா சயின்ஸும் டெக்னாலஜியும் அதை நமக்கு என்ன சொல்லுகிறது? சயின்ஸும் டெக்னாலஜியும் நமக்கு என்ன அதை பத்தி டீச் பண்ணுதுன்னா, மனுஷனா இருந்துச்சுன்னா உனக்கு இந்த ஹார்மோன்ஸ் எல்லாம் இருக்கும், உனக்கு இதெல்லாம் சில காரியங்களும் உனக்கு தோணதான் செய்யும், செய்யதான் உனக்கு அதெல்லாம் வரதான் செய்யும். அதனால அந்த அந்த லஸ்டெல்லாம் மேனேஜ் பண்றதுக்கு நீ கோப்பிங் ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணிக்கோ, அதோட எப்படி வாழ்றது, என்ன பண்ணா அந்த டைமுக்கு நான் அதை மேற்கொள்ள முடியும் அப்படின்னு நீ கோப்பிங் ஸ்கில்ஸ் நீ டெவலப் பண்ணிக்கோ, அதோட நீ அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்றதுக்கு நீ ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணிக்கோ அப்படின்னு தான் நமக்கு சயின்ஸும் சைக்காலஜியும் சொல்லி கொடுக்கிறது. பைபிள் ஆனா நமக்கு அதை என்ன சொல்லி கொடுக்கிறது? பாவ இச்சைகள், சின்னோட பேஷன்ஸ், சில காரியம் எனக்கு இது வேணும் எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லி சில ஆசைகள், அதை அதை வந்து நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி எப்படி நம்ம அதை மேற்கொள்றது. சிலுவை, இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போனாரே, என் பாவத்தை மன்னித்தார், பாவ இச்சைகளை நான் எப்படி மேற்கொள்றதுன்னு கேட்கிறவங்களுக்கு பைபிள் நமக்கு என்ன சொல்லுகிறதுனா, ரோமர் ஏழாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்துல, நாம் மாம்சத்திற்கு உட்பட்டிருந்த காலத்தில் நியாயப்பிரமாணத்தினாலே தோன்றிய பாவ இச்சைகள் மரணத்துக்கு ஏதுவான கனிகளை கொடுக்கத்தக்கதாக நம்முடைய அவயவங்களில் பலன் செய்தது. அதாவது ஏதோ ஒரு காலத்துல நான் ரட்சிக்கப்படுகிறதற்கு முன்பாக, இயேசு கிறிஸ்துவை என் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக என்னுடைய சரீரத்துல பாவ இச்சைகள் இருந்துச்சு, நான் அதை செய்யணும் இதை செய்யணும்னு இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. அப்போ எல்லா ரட்சிக்கப்படாத எல்லா மனுஷருக்கும், நம்ம எல்லாருக்குமே நம்ம ரட்சிக்கப்படுவதற்கு முன்பு வரைக்கும் இந்த பாவ இச்சைகள் நமக்குள்ளார இருக்கதான் செஞ்சுச்சு. அதே மாதிரி இன்னொரு வசனம் இருக்குது, ஒன்று பேதுரு நாலு மூணு மூணுல, சென்ற வாழ்நாள் காலத்திலே நாம் புறஜாதிகளுடைய இஷ்டத்தின்படி நடந்து கொண்டது போதும், இப்பொழுது நாம் காம விகாரத்தையும் துரிச்சைகளையும் நடப்பித்து மதுபான, அப்போது அதாவது சென்ற வாழ்நாள் காலத்துல நம்ம என்னெல்லாம் செஞ்சோமா, பா காம விகாரம் துரிச்சை நடப்பித்து மதுபானம் பண்ணி களியாட்டு செய்து வெறி கொண்டு அருவருப்பான விக்கிரகாராதனை செய்து வந்தோம். ஸோ இது ரெண்டுமே பாஸ்ட்ல நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அங்க பவுலும் பேதுருவும் எழுதுகிறதே நம்ம பார்க்கிறோம்.
ஓகே, அதை நான் இப்போ எப்படி ஓவர் கம் பண்ணது அப்படின்னு பார்த்தா அந்த பாவங்கள் அந்த இச்சைகள் எல்லாம் பழைய காரியம்லாம் முடிஞ்சிருச்சு. எப்போ? ஒன்று யோவான் ஒன்று ஒன்பதுல நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார்னு சொல்லி பார்க்கிறோம். அதிலே ஒன்னு யோவான் ஒன்னு எட்டுல இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஸோ இயேசு கிறிஸ்துவை என் ரட்சகராய் நான் ஏற்றுக்கொள்கிறதற்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பே என்னது? என்னுடைய பாவங்களை நான் அறிக்கையிட்டுட்டேன். ஸோ இது எல்லாமே பாவங்களை அறிக்கையிட்டால் பாவங்களை மன்னிக்கிற தேவன். ஸோ செய்த பாவங்களை நான் தப்பு செஞ்சுட்டேன்னு சொல்லி அறிக்கையிட்டால் மன்னிக்கிற தேவன். ஸோ அறிக்கையிடாத பாவங்கள் மன்னிக்கப்படலைன்றது அது அங்க மென்ட். ஸோ அதை நம்ம குறித்து கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால தான் இன்னைக்கு நிறைய பேர் எவ்வளோ செஞ்சாலும் ஒன்றும் இல்லைன்னா நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், உன் பிள்ளை உன்ட்ட இன்னைக்கே நான் நூறு தடவை திருடிட்டேன்னு நூறு தடவை வந்து சாரின்னு சொல்லிட்டு திரும்ப போய் திருடுச்சுன்னா நீ மன்னிச்சிருவியா? இன்னைக்கு எவ்வளோ பேர் இது மாதிரி தவறாக சொல்லிட்டு இருக்காங்க. அவருடைய கிருபை நீ இன்னும் நூறு வருஷத்துக்கு நீ செய்யற பாவங்கள் எல்லாமும் உனக்கு மன்னிச்சிரும்னு. jesus கிளியரா இங்க வசனம் சொல்லுகிறது, ம அறிக்கையிட்டால் மன்னிப்பேன். ஸோ நீ ஒரு எத்தனை அறிக்கையிடுறியோ அத்தனை தடவை அவர் மன்னிப்பார். அதை மனப்பூர்வமாய் அறிக்கையிடணும். சும்மா ஆஹ் என்ன சொல்றது, துணிகரமாய் நம்ம இருந்துட்டு இருந்தா அது எப்படின்னு அவங்கவுங்களே இந்த வசனங்களை வச்சு பார்க்கலாம். சரி, ஓகே, பழைய பாவங்களே நான் அறிக்கையிட்டுட்டேன், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் அதெல்லாம் எனக்கு மன்னிச்சிருச்சு. ஓகே, இப்போ உடனே இச்சை போயிடுமா? பாவத்தை நான் அறிக்கையிட்டுட்டேன், ஸோ அந்த பாவம் செய்யற ஆசையே எனக்கு இனிமே வராதா அப்படின்னு கேட்டா இல்லை. அதுக்கு பைபிள் நமக்கு கிளியரா ஸ்டெப்ஸ் நமக்கு சொல்லி கொடுக்கிறது. கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்துல, கிறிஸ்துவின் உடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். ஸோ நான் இன்னைக்கு கிறிஸ்துவின் உடையவள் ஆயிட்டேன், நான் என்னுடைய பாவங்களை எல்லாம் அறிக்கையிட்டுட்டேன், அவர் என் சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டுட்டேன், அவருடைய ரத்தத்தினால கழுவப்பட்டுட்டேன், புது திரும்ப மறுபடி பிறந்து புது மனுஷியாய் ஆயிட்டேன். ஸோ என்னுடைய மாம்சத்தை மாத்திரம் இல்லை, அந்த பாவ மனுஷனை மாத்திரம் இல்லை, அதோடைய ஆசை இச்சைகளையும் எனக்குள்ள இருக்கிற அந்த இச்சைகளையும் அதையும் நான் என்ன செஞ்சுட்டேன், நான் சிலுவையில் அறைந்துட்டேன். ஸோ இயேசு கிறிஸ்துவை ஏற்று பாவங்களை அறிக்கை இடும் பொழுதே நம்ம என்ன செய்யறோம், அந்த இயேசு கிறிஸ்துவோடைய அந்த டூ தௌசண்ட் இயர்ஸ் பேக் நம்ம போயிடுறோம். போயிட்டு அங்க நான் ஆண்டவரே என்னுடைய பாவங்களை, நான் என்னுடைய பாவ மனுஷனையும் அதோடைய ஆசை இச்சைகளையும் கூட நான் உம்மோடு கூட சிலுவையில் அறையப்படுறேன், இனிமே நான் இல்லை, நீங்க தான் எனக்குள்ளர வாழ்றீங்கன்ற ஒரு கான்செப்டுக்குள்ளார ஒரு விசுவாசத்துக்குள்ளார நம்ம வரணும். ஸோ முதல் பாயிண்ட் நெயில் it, அந்த இச்சைகளையும் நீ ஆணி அறை, சிலுவையிலே ஆணி அறைந்து விடு. ரெண்டாவது எபேசியர் நான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டுல இருந்து இருபத்தி நான்காம் வசனங்கள் வரைக்கும் பார்க்கிறோம்.
முந்தின நடக்கைக்கு உரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டு போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உள்ளவர்களாகி மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள். இந்த இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அந்த பழைய மனுஷனை களைஞ்சு போட்டுருங்க. இப்போ ஒரு பழைய ட்ரெஸ்ஸை எடுத்து அதை கழட்டி தூர போடுற மாதிரி தூர போட்டுட்டு, அதுக்காக போட்டுட்டு சும்மா இருக்கிறது இல்ல, திரும்ப அதை ரீப்ளேஸ் பண்றது என்னத்தினால, புதிய ஆவியினாலே, பரிசுத்த ஆவியினாலே நீங்க வந்து அதை உங்களை திரும்பி அடான் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. ஸோ ரீப்ளேஸ் பண்ணுங்க டோட்டலா பழச அந்த பாவத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் கூட தூர போட்டுட்டு, நான் பரிசுத்த ஆவியினால் நான் இப்போ நிறைந்திருக்கிறேன், அவருடைய நடத்துதலுக்கு, ஆவியின் நடத்துதலுக்கு நான் ஆவிக்குரியவன், ஆவிக்குரியவள், நான் அவரோடு நடத்துகிறபடி தான் நான் போவேன்னு சொல்லி நான் இப்போ புதிய மனுஷனை தரித்தவனாய் இருக்கிறேன்னு சொல்லி ரீப்ளேஸ் பண்ணுங்க. மூன்றாவது, ஆண்டு கொள்ளுங்க, அது உங்களை ஆள விடாதீங்க. ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் நான்காம் ஐந்தாம் வசனங்களிலே, தேவனை அறியாத அஞ்ஞானிகளைப் போல மோக இச்சைக்கு உட்படாமல் உங்களில் அவனவன் தன் தன் சரீர பாண்டத்தை பரிசுத்தமாயும் கனமாயும் ஆண்டு கொள்ளும்படி அறிந்து. சோ ஆண்டு கொள்ளுங்க, நீங்க அந்த மோக இச்சைக்கு உட்படாமல் அவங்க அவங்க இதுல வந்து அவங்களால தான் நான் இப்படி செஞ்சேன், அவ இப்படி வந்தா, இல்ல அவன் இப்படி வந்தான், இவங்க தான் என்னை இப்படி டீச் பண்ணாங்க, அதனாலதான் நான் இப்படி பண்ணேன், எதுவும் இல்லை. அவனவன் தன் தன் சரீரத்தை ஆண்டு கொள்ளணும், சரீர இச்சைகளை ஆண்டு கொள்ளணும், ரூல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. அதுலயும் மெயினா நம்ம மற்றவங்களுக்கு டீச்சர்ஸா இருக்கிறோமா, வீட்டுல பிள்ளைங்களுக்கு டீச் பண்றோம், வெளியே சொசைட்டில லீட் பண்றோம், சர்ச்சில் ஒரு வேளை ப்ரீச் பண்றோம் அப்படின்னா, ஒன்னு கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி ஏழுல மற்றவர்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற நான் தானே ஆகாதவனாய் போகாதபடிக்கு என் சரீரத்தை ஒடுக்கி கீழ்ப்படுத்துகிறேன். ஸோ நான் என்னை ரூல் பண்ணணும். மூணாவது ரூல் பண்ணணும். மூணு காரியங்கள், nail it, replace it, rule it. அந்த இச்சைகளை ஆணியடி, அதை இன்னொரு காரியத்தினால நீ அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கொடு, அடுத்தது அதை ஆண்டு கொள் அப்படின்னு சொல்லி மூன்று காரியங்களை இங்கே பார்க்கிறோம். இந்த இச்சை அதோட எக்ஸாம்பிள்ஸ் வந்து, இச்சைனா நம்ம எல்லாருக்கும் வெறுமனே செக்ஷுவல் லஸ்ட் மாத்திரம் இல்லை, அதுக்கு எக்ஸாம்பிள் பாலியல் ரீதியான இச்சைக்கு எக்ஸாம்பிள் ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது ஆறுல இருந்து பன்னெண்டு, போத்திபாருடைய மனைவிக்கு அந்த யோசேப்பின் மேல ஒரு இச்சை இருந்துச்சு. இன்னும் இது மாதிரி நிறைய காரியங்கள் நமக்கு தெரியும். தாவீதுக்கு பத்சேபாள் மேல இந்த மாதிரி நிறைய காரியங்கள் நமக்கு தெரியும். ஸோ அது ஒரு இச்சை, பாலியல் ரீதியான இச்சை. ரெண்டாவது பண இச்சை, பண ஆசை. அதை குறித்தும் கூட இச்சைன்னு கிளியரா பவுல் தீமோத்தேயுக்கு எழுதுகிறார். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்பதாம் பத்தாம் வசனங்கள்ல பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறா இருக்கிறது, சிலர் அதை இச்சித்து, அந்த பணத்தை இச்சித்து விசுவாசத்தையே விட்டு என்ன செஞ்சிருவாங்களாம், வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ அந்த பணம் பணம் பணம்னு சொல்லி எல்லாத்துலேயும் பணத்தை தேடுறது அது ஒரு இச்சை. எக்ஸாம்பிளுக்கு பணத்துக்காக தீர்க்க தரிசனம் சொன்ன பீலேயாம், அந்த மாதிரி நம்ம பார்க்கிறோம். லூக்கா பதினாறாம் அதிகாரம் பதிமூன்று பதினாலுல ஜீசஸ் கிளியரா லைன் டிரா பண்றாரு. அவர் அங்க டீச் பண்ணும்போது சொல்றாரு, ரெண்டு எஜமானுக்கு உங்களால ஊழியம் செய்ய முடியாது. ஒண்ணு தேவனுக்கு ஊழியம் செய்யுங்க, இல்லாட்டி உலக பொருளுக்கு. உலக பொருள்னா வேர்ல்டு மெட்டீரியல், பணமும் அதுல இருக்குது இல்லையா? ஸோ அதுக்கு நீங்க ஒண்ணு இதை சர்வ் பண்ண முடியும், இல்லைன்னா அதை சர்வ் பண்ண முடியும், ரெண்டையும் நீங்க செய்ய முடியாதுன்னு சொல்லும் பொழுது அங்க பரிசேயர், அவங்களும் ரிலீஜியஸ் லீடர்ஸ் தான், இவைகள் எல்லாம் பொருளாசைக்காரராகிய பரிசேயரும் கேட்டு அங்க ஜீசஸை என்ன செய்யறாங்களோ அவங்க பரியாசம் பண்றாங்க, கேலி பண்றாங்க. இன்னைக்கும் அப்படிதான், ஆஹ் இல்ல இதெல்லாம் தப்புன்னு சொல்லி ஆஹ் பண ஆசைக்கு விரோதமாய் டீச் பண்றவங்கள கேலி பண்ணுகிற ரிலீஜியஸ் லீடர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்கணும். ஸோ அது ஒரு விதமான இச்சை. முக்கியமாய் மூன்று விதமான நம்முடைய சரீர அவயவங்களினாலே இச்சைகள் வரலாம். ஒண்ணு மாம்சத்தின் இச்சை, அதாவது ஒன்னு யோவான் இரண்டு பதினாறுல இதை மூணையும் சொல்லியிருக்கு. மாம்சத்தின் இச்சை, கண்களின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை. மாம்சத்தின் இச்சை நம்முடைய உடம்புக்கு என்னெல்லாம் வேணுமோ அதுதான். பாலியல் இச்சை, சாப்பாடு, மதுபானம், இந்த மாதிரி உடம்பு சம்பந்தமான கண்களிலே கண் கண்ட pornography பார்க்கறது, காதுகளில் கேவலமான சாங்ஸ் கேட்கறது, இது எல்லாமே ஒரு விதமான மாம்சத்தின் இச்சை. அடுத்தது கண்களின் இச்சைன்னு பார்க்கும்போது ஒரு ரொம்ப அழகான கண்களின் இச்சைன்னா it is அது கிளியரா இருக்கு, கண்ணுனால வர்ற இச்சை. ஒரு ஆதியாகமம் மூணு ஆறுல தேவனால் விலக்கப்பட்ட கனியை ஏவாள் வந்து பார்க்கறாங்க. பார்த்துட்டு அதுல பாருங்களேன், அந்த ஒரு வசனத்திலேயே அது புசிப்புக்கு நல்லது, பார்வைக்கு இன்பம், புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்கது என்று கண்டு. She just saw, கண்டு, இந்த ஒரு வேர்டை வச்சுக்கோங்களேன். என்ன பார்க்குறாங்க? புசிப்புக்கு நல்லது, டேஸ்ட் தெரிஞ்சிருச்சுங்க. பார்த்த உடனே அவங்களுக்கு டேஸ்ட் தெரிஞ்சிருச்சு. பார்வைக்கு இன்பம், அவங்களுக்கு சைட் அது வந்து அது அவங்களுக்கு அப்படியே ஃபுல்ஃபில்டா இருக்கு, இன்பமா இருக்குது. மூணாவது புத்தியை தெளிவிக்கிறதற்கு இச்சிக்கப்படத்தக்கது. She felt it, அதை இமோஷ்னலா அவங்களுக்கு உணர முடியுது. ஸோ அந்த கண்ணுனால அவங்க பார்த்ததே நாவுக்கு ருசி கொடுக்குது, அவங்களுடைய கண்ணுக்கு அப்படியே இன்பமா இருக்குது, அவங்களுடைய உட உடம்பின் உணர்வுகளுக்கு அது இனிமையா இருக்குது. ஸோ இந்த கண்ணுனால அவ்வளோத்தையும் அது என்ன செய்யாது, பிஃபோர் she plucked, அதை பறித்து அவங்க சாப்பிடுகிறதுக்கு முன்பாகவே அங்கே எல்லாமே அங்கே அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அது எல்லாத்தையுமே, அது எல்லா பாவத்தையுமே அவங்க செஞ்சுட்டாங்க. அவங்க கண்களால் பார்த்த உடனே எல்லா பாவத்தையுமே அவங்க செஞ்சே முடிச்சிட்டாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஸோ கண்களின் இச்சையை குறித்து நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். அதுதான் நம்முடைய சரீரத்திற்கு விளக்கா இருக்குதுன்னு சொல்லி பைபிள் நமக்கு சொல்லுகிறது. அடுத்தது ஜீவனத்தின் பெருமை. அதாவது நமக்கு life ல எந்த பெருமையும் நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதாவது தானியேல் நாலு முப்பதுல நேபுகாத் நேச்சர் சொல்றாரு, நான் கட்டின மகா பாபிலோன். இருதயத்துல தான் சொல்றாரு, அவர் கட்டுனதுதான். ஆனா அங்க அவர் அப்படி சொன்னாரு. உடனே அவருக்கு அங்க ஒரு அடி ஆண்டவர் கொடுத்து அவரு மிருகத்தை போல ஆனார்னு சொல்லி பார்க்கிறோம். உபாகமம் எட்டு பதினேழுல என் சாமர்த்தியம் என் கைபலன்னு சொல்லி நீ உன் இருதயத்துல கூட சொல்லாத, நான் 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 சொல்லாத, அது பிசாசுடைய வேலை. நான் வானத்துக்கு ஏறுவேன், தேவனுடைய சிங்காசனத்துக்கு மேல போவேன், இந்த மாதிரிலாம் சொல்றது, நான் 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 சொல்றது, அது ஜீவனத்தின் பெருமை. எந்த பெருமையுமே நமக்கு உலகத்துல மேன்மை பாராட்டணும்னா ரெண்டே ரெண்டு தான் பைபிள்ல பொறுத்தவரை. ஹோல் பைபிள்ல நாம் பெருமை பாராட்டுகிறதுக்கு ரெண்டே விஷயம்தான். ஒன்னு இயேசு கிறிஸ்துவின் சிலுவை, ரெண்டாவது அவருடைய கிருபை. இது ரெண்டையும் தவிர நாம் உலகத்திலே மேன்மை பாராட்டுகிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதுதான் நித்தியமானது. சோ இந்த பாவம் இச்சையா இருக்கும் போதே நாம் அதை மேற்கொள்ளணும். அதை மேற்கொள்ளணும்னா அது வந்து பூரணமாகும் சொல்லி நம்ம பார்க்கிறோம். சோ இந்த இச்சை நம்ம என்ன செய்யாது, மெயினா இந்த இச்சை நம்ம தேவனுடைய ராஜ்யத்திற்கு நம்மை போக விடாது. அதனால அதை நம்ம இச்சையா இருக்கும் போதே அதை நம்ம ஃபைட் பண்ணணும்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அதை பேதுரு ரொம்ப அழகா எழுதுகிறார். ஒன்று பேதுரு இரண்டு பதினொன்னுல, ஆத்துமாவுக்கு விரோதமாய் போர் செய்கிற இச்சைகளை விட்டு விலகு. இந்த இச்சை எதற்கு விரோதமாய் போர் செய்து? உனக்கு விரோதமா இல்ல, உன் உடம்புக்கு விரோதமா இல்ல, உன்னுடைய ஆத்துமாவுக்கு விரோதமாய். எப்படியாவது இந்த ஆத்துமா தேவனிடத்துல, தேவனுடைய ராஜ்யத்துக்கு, பரலோகத்துக்கு அது போயிடக்கூடாது. நரகத்திற்கு கொண்டு போகிறதற்காக உனக்குள்ளார இந்த இச்சை, இந்த ஆசை ஒர்க் பண்ணுது அப்படின்றது உனக்கு ஒரு வார்னிங் இருந்துச்சுன்னா அதை எப்படியாகிலும் நம்ம அதை ஃபைட் பண்ணி மேற்கொண்டு விடுவோம். மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது முப்பதாம் வசனங்கள்ல jesus அதை தான் ரொம்ப கிளியரா சொல்றாரு. நான் இருபத்தி ஒன்பதை மட்டும் எடுக்கிறேன். உன் வலது கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயவங்களில் ஒன்று கெட்டு போவது உனக்கு நலமா இருக்கும். உன் கண்ணு வந்து உனக்கு இடறலா இருக்குது, அது உன்னை பாவத்துக்கு தூண்டுது அப்படின்னா அந்த கண்ணை கூட நீ பிடுங்கி போட்டுரு. அது நீ உன் உடம்ப ஃபுல்லா அது வந்து உன்னையே முழுசா கொண்டு போய் நரகத்துல தள்ளிரும். அதனால நீ அதுக்கு உன் கண்ணுக்கு நீ நோ சொல்லிரு அப்படின்றதான் அங்க மீன் பண்றாரு. கண்ணோ கையோ காலோ நமக்கு பாவம் செய்யல, அந்த பாவம் செய்ய சொல்லுகிறது நம்முடைய மைண்டு தான், இல்லை நம்முடைய இருதயம், நம்முடைய சிந்தனைகளுக்குள்ள இருந்தது தான் அது வருகிறது. ஆனா அதை வந்து நீ என்ன செஞ்சிரு, நோ சொல்லிடு, தரிச்சு போட்டுரு அப்படின்னா, என் கண்ணே நீ இல்லாட்டி கூட பரவாயில்ல, என் கையே என் காலே நீ எனக்கு இல்லாட்டி கூட, எனக்கு எந்த ஹெல்ப்பும் நீ பண்ணாட்டாலும் பரவாயில்ல, நீ சொல்வதை நாங்க செய்ய முடியாது அப்படின்னு எந்த மைண்ட்ல அந்த இச்சை வருதோ அதே மைண்ட்ல இருந்து நம்ம அதை கடிந்து கொள்ள, அதை நோ சொல்ல, அதுதான் தரித்து போடுனா அதை வந்து டிப்ரேவ் பண்றோம், நீ இல்லாட்டி கூட பரவாயில்லன்னு சொல்றோம். எதை வச்சு நம்ம இதை சொல்ல முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒண்ணு கொரிந்தியர் ஆறு இருபதுல கிரயத்திற்கு கொல்லப்பட்டோம், நான் விலைக்கு வாங்கப்பட்டுட்டேன், இந்த கையோ இந்த காலோ இந்த உடம்போ என்னுடையது அல்ல, ஸோ நான் என்னால் அதை செய்ய முடியாது, அது என்னுடைய அவயவங்கள் எல்லாம் தேவனுக்கு உடையவைகள், அதனால நான் அவருக்கு தான் நான் மகிமை செலுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படி அதுக்கு நோ சொல்ல நம்ம பழகணும்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அடுத்தது, சரி இப்போ நீங்க இவ்வளோ நேரம் இச்சையை பத்தி ஆசைதான், ஆசையவே கட்டுப்படுத்துங்க, அதை இப்படிலாம் பண்ணுங்க, அதை என்ன செய்யுங்க, ஆணி அடிங்க, அதை பரிசுத்த ஆவியினால அதை ரீப்ளேஸ் பண்ணுங்க, அதை ஆண்டு கொள்ளுங்கன்னெலாம் நீங்க சொல்லி தரீங்க. ஆனா நான் அதெல்லாம் தாண்டி இப்போ வெளியே வர முடியாத ஒரு பாவ கட்டுக்குள்ள நான் போயிட்டேன் அப்படின்னு சொல்றவங்க யாராவது இருக்கீங்களா? வேதம் சொல்லுகிறது அப்போஸ்தலர் இரண்டு இருபத்தி மூணுல அங்க சீமோன் சொல்லி ஒரு மாயவித்தைக்காரன் பரிசுத்தாவியே விலைக்கு கேட்கிறான். பணம் கொடுக்குறேன் எனக்கு பரிசுத்தாவி கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறான். பேதுரு அவரை பார்த்து சொல்றாரு, நீ கசப்பான பிச்சிலும் பாவ கட்டிலும் அகப்பட்டிருக்கிறதாக காண்கிறேன். ஸோ பாவம் ஒரு கட்டாக மாறுகிறது, இச்சை. அதுக்கப்புறம் அந்த பாவம் பாவம் பூரணமாகும் போது அது ஒரு கட்டு, அதுல இருந்து வெளியே வரவே முடியாது. கண்டிப்பா நான் என்ன சொல்றேன்னா, இப்போ ஒருத்தங்களுக்கு ஒரு ஹேண்ட் கஃப் போட்டிருக்கு, கை விலங்கு போட்டிருக்கு, எப்படி அவங்களால அதை கலத்த முடியும்? யாராவது ஹெல்ப் பண்ணாதான் அவங்களுக்கு பண்ண முடியும். ஸோ அப்படி ஒரு கட்டுக்குள்ளார போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நீதிமொழிகள் ஐந்து இருபத்தி ரெண்டுல துன்மார்க்கனை அவனுடைய அக்கிரமங்களே பிடித்து கொள்ளும், தன் பாவ கயிறுகளால் கட்டப்படுவான். ஒரு ஜெயில்ல சங்கிலி போட்டு கட்டி வைத்திருக்கிறது போல ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கிறவங்க நிறைய பேர் இன்னைக்கு நிறைய வீடுகள்ல நான் பார்த்துட்டு இருக்கோம். வாலிப பல் தம்பிங்க தங்கச்சிங்க எல்லாம் நிறைய பேர் விட முடியாத சில பாவங்கள்ல அப்படி மாட்டிக்கொண்டு இருக்கிறாங்க. இதை எப்படி, இதுக்கு என்னதான் ரெமடி, அதை எப்படி என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா, ஒன்று யோவான் மூணு எட்டுல பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். ஸோ இப்போ அந்த பாவம் செய்ய அந்த ஆசையை கொடுக்கறது, அதுல அதை செய்ய வச்சு இப்ப அதை கட்டி வைக்கிறது வரைக்கும் கொண்டு வந்துட்டான் யாரு? பிசாசு தான் செஞ்சுட்டான். இங்கிலீஷ்ல ரொம்ப அழகா அந்த வசனம் இருக்கு, the one who practices sin is of the devil. அதாவது பாவம் செஞ்சுட்டே அந்த பழக்கமாயிருச்சு அவங்களுக்கு, அதை விடவே முடியாது, அவன் பிசாசினால் உண்டாயிருக்கான். அப்போ எக்ஸாம்பிள், இப்போ இதை வந்து நீங்க அப்ப எப்படி கற்பனை பண்ணலாம்னா, பிசாசு நமக்கு ஒரு ஆசையை கொடுத்தான், அதை நம்ம செஞ்சோம். இப்போ அதை அப்படியே செய்ய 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 வச்சு நம்மளை கட்டி அவனுடைய கஸ்டடியில ஒரு சிறைச்சாலையில வைத்திருக்கிறான். ஸோ இதுல இருந்து நான் வெளியவே வர முடியாதா, எப்படி வர முடியும் அப்படின்னு கேட்டோம்னா, jesus வந்து பிசாசை துரத்த முடியலன்னு சீஷர்கள் கேட்கிறப்போ அழகாய் மத்தேயு பதினேழு இருபத்தொன்னுல சொல்றாரு, இந்த வகை பிசாசு ஜபத்தினாலும் உபவாசத்தினாலும் அல்ல, அது அதனால இல்லாம அது போகவே போகாதுன்னு அங்க jesus சொல்றாரு. அந்த பிசாசை விரட்டுறதுக்கு அங்க என்ன வேணுமா? ஜபமும் அந்த உபவாசமும் வேணும். இதே மாதிரிதான் இந்த பாவ கட்டுல இருக்கிறவர்களையும் ஜபமும் உபவாசமும் கண்டிப்பாக விடுதலை பண்ண முடியும்னு சொல்லி ஏசாயா ஐம்பத்தி எட்டாம் அதிகாரம் ஆறாம் ஏழாம் வசனங்கள்ல நம்ம பார்க்கிறோம். அங்க உபவாசத்தை பத்தி தான், கர்த்தருக்கு உகந்த உபவாசம்னா என்னன்னு சொல்லி சொல்லும் பொழுது அங்க ஏசாயா எழுதுகிறார், அக்கிரமத்து அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும் நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்கிறதும் நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலை ஆக்குகிறதுமான உபவாசத்தை குறித்து அங்க அவர் எழுதுகிறார். ஸோ இந்த மாதிரி சஃபர் ஆகுறவங்க கண்டிப்பா ப்ரேயரும் ஃபாஸ்டிங்கும் கட்டாயம் அந்த பாவ கட்டிலிருந்தும் நம்மை விடுதலை ஆக்க முடியும். அந்த அளவுக்கு தயவு செய்து யாரும் இடம் கொடுத்துறாதீங்க. கர்த்தருடைய பிள்ளைங்க இச்சையா இருக்கும் பொழுதே அதை என்னெல்லாம் செய்யணும், ஆணி அடிச்சிடணும். அதை புதிய மனுஷனாய் அதை த பழச களைந்து போட்டுட்டு புதிய பரிசுத்த ஆவியை தரித்து கொள்ளணும். மூணாவது அதை ஆண்டு கொள்ளணும். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.